என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் நடப்பதற்கெல்லாம் விதி என்று ஒரு பெயரிட்டு எதையும் நீ விட்டு விடாதே. இறைவனிடம் தொடர்ந்து பிரார்த்தனை செய். விதிவிலக்கு என்று எல்லாவற்றிற்கும் ஒன்று உள்ளது. எந்த விதியும் எழுதப்பட்டதோடு நிற்பதில்லை. அதை மாற்றும் வழிகளை இறைவன் படைத்துக் கொண்டுதான் இருக்கின்றான். ஆம் மகளே, உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இல்லை என்றாலுமே கூட நீ தொடர்ந்து போராடும் போதும் தொடர்ந்து பிரார்த்தனை செய்வதன் மூலமாகவும் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகள் உனக்கு காண்பிக்கப்படும். ஒவ்வொரு நொடியும் நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நினைவில் வைத்துக்கொள். நீ செதுக்கப்படுகின்றாய், உருவாக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூற பழகிக்கொள். புன்னகையுடன் எது வந்தாலும் ஏற்றுக்கொள். எல்லாவற்றையும் ஒரு கை பார்த்துவிடலாம் என்ற நம்பிக்கையுடனே வாழ பழகிக்கொள். உன்னுடைய வாழ்வில் நடப்பதெல்லாம் நான் உனக்கு தருவதுதானே. அது அன்பென்றாலும் ஆசீர்வாதம் என்றாலும் சோதனைகள் என்றாலும் எல்லாமும் நானாக பார்த்து உனக்கு தருவதுதான். எனவே நான் கொடுப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து நான் கொடுப்பதை பக்தியோடும் அடக்கத்தோடும் அன்போடும் வாங்கிக்கொள். இழந்தவற்றையே நினைத்துக் கொண்டிருந்தால் இப்பொழுது இருப்பதையும் இழக்க நேரிடலாம். விழும் பூக்களுக்காக மரம் கவலைப்படுவதில்லையே, புதிய பூக்களுக்கு உணவளிப்பதில் தானே எப்போதும் ஆர்வமாக உள்ளது. வாழ்க்கை என்பது இதுவரை நாம் இழந்தவற்றிற்காக அல்ல, இன்னும் பெறக்கூடியதற்காக ஆகும். எனவே இழந்தவற்றை பற்றி யோசிப்பதை இன்றோடு நிறுத்திவிடு. உன்னை புறம் பேசுகிறார்கள், விமர்சிக்கிறார்கள் என்றெல்லாம் உன்னுடைய கவனத்தை சிதறவிடாதே. நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த நிலையை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறந்து விடாதே. யாரிடமும் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என்னுடைய மனதை அறிந்து கொள்ளவில்லை என்றெல்லாம் தேங்கி நின்று விடாதே. எவர் ஒருவரும் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ இங்கு வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. எனவே உன்னை நீ புரிந்து கொண்டால் அது போதும் மகளே. மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உன்னுடைய காலத்தை வீணாக்காதே. வீண் வாதமும் விதண்டாவாதமும் செய்பவர்களுடன் நீயும் வாதிட்டுக் கொண்டே இருக்காதே. அவர்களுக்கு சரியான பதில் மௌனம்தான். தான் சொல்வதே சரி என்று வாதாடுபவர்கள் உறவுகளை இழப்பவர்கள். மௌனமே இவர்களுக்கு சிறந்த பதில். பேசாமல் கேட்டுக்கொண்டு மௌனமாக இருப்பவர்கள் உறவுகளை வெல்பவர்கள். இப்பொழுது சொல், நீ வெல்லப் போகின்றாயா அல்லது இழக்கப் போகின்றாயா? முடிவு உன்னுடைய கையில் உள்ளது. வாழ்க்கையில் வரும் சவால்களை எல்லாம் தடைகள் தடங்கல்கள் என்று நினைத்து கொண்டால் சோர்ந்து போய்விடுவாய். சவால்களை சவால்களாக எதிர்கொண்டால் சோர்வும் தயக்கமும் தான் வரும். மாறாக சவால்களை புதிய வாய்ப்புகளாக மாற்றினால் அதுதானே அழகு, அதுதானே வெற்றி. உன்னுடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சவால்களையும் தடங்கல்களையும் உனக்கான வாய்ப்புகளாக மாற்றிக்கொள். அதுதான் இறுதியில் வெற்றி வாய்ப்பாக அமையும். மனதில் வேதனை சுமை அதிகமாகிவிட்டால் பலம் கூட ஒரு காலகட்டத்தில் பளுவாக மாறிவிடும். எனவே உன்னுடைய மனதில் இருக்கும் குப்பைகளை எல்லாம் அகற்றிவிடு. கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள் என்று உன்னுடைய மனம் குழப்பப்பட்டுக் கொண்டிருக்கும் போது அதனால் எப்படி முன்னேற முடியும்? முதலில் உன்னுடைய மனதை சுத்தம் செய். பிறகு நானாக வந்து அதில் குடியேறி விடுவேன். மாற்றம் வேண்டும் என்று நீ கூறிக்கொண்டே இருந்தால் மாற்றம் எவ்வாறு நிகழும்? மாற்றம் வேண்டுமென்றால் அதை முதலில் உன்னிடமிருந்தே ஆரம்பிக்க வேண்டும். உன்னிடம் மாற்றம் ஏற்படாமல் அதை பிறரிடம் இருந்து நீ எதிர்பார்ப்பது முறையாகாதல்லவா? எனவே இதுவரை நான் உன்னிடம் கூறிய எல்லா வார்த்தைகளையும் பின்பற்றி நட. அப்பொழுதே உனக்குள் ஒரு மாற்றம் உருவாகும். அதை தொடர்ந்தே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். மாற்றங்கள் வந்துவிட்டால் இனி விதி என்று எதையும் விட்டுவிடத் தேவையில்லை. விதிகளை வீழ்த்தும் வழிகளை நீயே நிறுவலாம். எல்லாமும் உன்னுடைய கையிலேயே இருக்கின்றது. நம்பிக்கையோடு செய், நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, ஏன் உனக்கு இவ்வளவு கோபம்? கோபத்தால் எந்த ஒரு காரியத்தை சாதித்தாலும் அதனால் உனக்கு நல்ல பெயரும் நன்மையும் கிட்டியதா என்ன? கோபத்தால் உனக்கு நெருக்கமானவர்கள் கூட உனக்கு தொலைவில் இருப்பதை போன்று உணர்கின்றாய். அதற்கு காரணம் நீதான் என் பிள்ளையே. உன்னுடைய முன்கோபம்தான். என் மீதும் நீ கோபப்படுகின்றாய். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ என்னை நிற்கதியாய் நிற்க விட்டுவிட்டீர்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னிடம் நிறைய நல்ல எண்ணங்கள் இருக்கின்றது. ஆனால் உன்னுடைய முன்கோபம் அனைத்தையும் மறைக்கச் செய்கின்றது. எல்லோரிடத்திலும் தன்மையாக பேசு. கஷ்டங்கள் வலிகள் யாருக்குத்தான் இல்லை? ஒருவர் உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்றால், அதை நீ அனுபவிக்கிறாய் என்றால் அதற்கு உன்னுடைய கர்ம வினைதான் காரணம் என் குழந்தையே. நான் அனுமதிக்காமல் உன்னிடம் எதுவுமே வராது. கஷ்டமும் துன்பமும் உன்னிடம் வருகிறது என்றால் உனக்கு ஏதோ ஒரு வகையான பாடத்தை அது உணர்த்த வருகின்றது என்பதை நன்றாக புரிந்து கொள். உன் அப்பா நான் தான் உன்னுடைய உலகம் என்று நினைக்கிறாய். பிறகு எப்படி நான் உன்னை விட்டு விலகுவேன்? உன்னுடைய அம்மாவாக உன்னுடைய அப்பாவாக என்றுமே நான் உன்னுடனே இருப்பேன். நான் இருக்க உனக்கு கவலை ஏன்? உன்னுடைய கவலைகள் அனைத்தும் தற்காலிகமே. விரைவில் உன்னுடைய அனைத்து கவலைகளையும் நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. உன்னுடைய இயல்பை நிர்ணயிக்கும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ கற்றுக்கொள். பிறரின் பாதையை பின்பற்றி நடக்க உன்னுடைய இயல்பை நீ மாற்றிக்கொள்ளாதே என் தங்கமே. எளிதில் எதுவும் கிடைப்பதில்லை. எத்தனை தடைகள் வந்தாலும் எதிர்காலத்தை நினைத்து அனைத்தையும் தகர்த்துச் செல். இறுதி வரை உன்னோடு எவரும் வருவதில்லை. அதனால் எதற்கும் துணிந்து நில். உன்னுடன் எப்பொழுதுமே நான் இருப்பேன். நல்லபடியாக இந்த நாளை கொடுத்ததற்கு நன்றி சொல் என் கண்மணியே. யாரையும் நம்பாதே, உன்னை நீயே செதுக்கிக் கொள். உன்னுடைய வாழ்க்கை உன் கையில்தான் என்பதை நன்றாக புரிந்து கொள். இதுவும் கடந்து போகும் என்று எளிமையாக சொல்லிவிடலாம். ஆனால் சில வழிகளை கடந்து செல்வது அவ்வளவு எளிதல்ல என்று எனக்கும் தெரியும். உன்னுடைய மனம் நினைப்பது எனக்கு புரிகின்றது என் குழந்தையே. கடந்த காலத்தை மட்டும் நினைத்துக் கொண்டிருந்தால் வலிகளை தவிர வேறு என்ன பயன் என்பதை நினைத்து நன்றாக யோசி. இறந்த காலத்தை என்றுமே மாற்ற முடியாது. உன்னுடைய சிந்தனைகளை செம்மையாக மாற்றிக்கொள். வலியும் வாழ்க்கையாக மாறும். உன்னுடைய விடாமுயற்சி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன்னுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உன்னுள்ளே நான் இருந்து கொண்டு அனைத்தையும் உன்னுடனே நான் நிறைவேற்றுவேன். கலங்காதே என் கண்மணியே, எல்லாம் கூடி வரும் நேரம் தொலைவில் இல்லை. இதோ நெருங்கிவிட்டது. உன்னுடைய விடியலை காண காத்து கொண்டிரு. உனக்கான நேரம் வரும்போது உன்னுடையதை நிச்சயமாக உன்னிடம் ஒப்படைத்து விடுவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு.